இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பழைய இரும்பு கடையிலேருந்து டேபிள் ஃபேனோட மூடி ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. இதை வச்சு கோழி கூண்டு செய்ய போகிறோம். அதுக்காக 5 அடி நீளமும் 2 அடி அகலமும் இருக்கிற மாதிரி கம்பி வலை எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி கேபிள் டை எடுத்துக்கிறேன். இதை வச்சு தான் முறுக்கி விட போகிறோம். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு வந்து வலையை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து டேபிள் ஃபேனோட மூடி அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து செட் ஆகிற மாதிரி வச்சு விட்டுட்டு எந்த இடத்துல கரெக்டாக இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கேபிள் டை வந்து முறுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதை வந்து கீழே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 5 கம்பிக்கு இடைவெளியை வந்து விட்டு விட்டு வந்து இந்த மாதிரி முறுக்கி விட்டாலே போதுங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து மேலே வந்து இந்த மாதிரி டேபிள் ஃபேனோட மூடி அந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அதே மாதிரி ஒரு 6 7 அந்த மாதிரி வலை தள்ளி தள்ளி இந்த மாதிரி வந்து வச்சு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கூண்டு வந்து பாதி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து மூடி மாதிரி செய்ய போகிறேன். அதாவது திறந்து வந்து மூடிக்கலாம் அந்த மாதிரி. எதுக்காகனா இது சேவலுக்காக ஒருத்தவங்க கேட்டாங்க, அவங்களுக்காக தான் செஞ்சு தரேன். இந்த மாதிரி வந்து அதுக்கடுத்து கேபிள் டை வந்து அந்த இடத்துல வந்து ஒரு 5-6 இதை வந்து வரிசையாக வந்து போட்டு விட்டுறணும். அப்படின்னா தான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கடுத்து எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுறலாங்க. வெட்டி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான கோழி கூண்டு வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. இதில் வந்து கோழி அது போக கோழி குஞ்சுகள்லாம் ரொம்ப இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி வந்து போட்டு வந்து மூடி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அது போக சேவல்லாம் வந்து இந்த சாதி சேவல்லாம் வளர்ப்பாங்களே, அவங்கன்னா தனித்தனியாக வந்து இந்த மாதிரி வந்து வைக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டில் வளர்க்குற சேவலை வந்து இதற்குள்ளே விட்டு பார்த்தேன், அதாட்டம் இருந்துச்சு. கொஞ்சம் கரெக்டாக தாங்க இருக்குது. அதுக்கு ஒரு சேவலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது போக கோழி குஞ்சுகள்லாம் விட்றதுக்கும் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். தேவைங்கிறப்ப திறந்துக்கலாம், அதுக்கடுத்து மூடிக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணியாச்சு. இதை கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணுன்னா செஞ்சு பாருங்கள். சப்போஸ் வந்து இதை ஒரு லவ் பேர்ட்ஸுக்கு வந்து செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா அப்படியே முறுக்கி விட்டுக்கலாம், அவ்வளோதான். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.